பண்ணும்போது காமனாக பண்ணுற மிஸ்டேக்ஸ் என்ன அப்படின்னா, இந்த காலை அப்படி கிராஸ் பண்ணி உட்கார்றது, அது முதல் தப்பு. அதை செய்யக்கூடாது. கால் பாதம் ரெண்டும் தரையில் இருக்கணும். இப்படி பண்ணும்போது இங்கேருந்து முதுகு வரைக்கும் அந்த ட்விஸ்டிங் நடக்கும். ஏற்கனவே அடி முதுகில் இருக்கிற சில எலும்புகள்லையும் இடுப்பில் இருக்கிற பகுதியில் இருக்கிற சில எலும்புகள்லையும் ஜாயின்ஸ்லையும் தேவையில்லாத ப்ரெஷர் போகும். அதை அவாய்ட் பண்ணுறது எந்த அளவுக்கு நம்ம அவாய்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பெயின், தேவையில்லாத பெயின் வர்றது குறையும். ஸோ கிராஸ் பண்ணுறது பண்ணக்கூடாது. ஆப்வியஸ்லி நீங்கள் இப்படி போட்டு உட்கார முடியாது, கஷ்டம். ஃபஸ்ட்டு ட்ரைமஸ்டர், அந்த முதல் 3 மாதத்துக்கு அப்புறம் பேபி வந்து வளர, குழந்தை வந்து வளர ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக இப்படி கிராஸ் பண்ணி உட்கார முடியாது. முடிந்தாலும் அதையும் செய்யக்கூடாது, இதுவும் பண்ணக்கூடாது. இது எல்லாமே முதுகில் ஒரு ட்விஸ்டிங் ஃபோர்ஸை கொண்டு வரும். ஸோ காலை எக்காரணத்தை கொண்டும் அதை நீங்கள் கால் கணுக்காலில் இருந்து மேலே வரைக்கும் கிராஸ் பண்ணி உட்காராதீங்க. பாதம் ரெண்டும் தரையில் இருக்கட்டும்.